வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மீண்டும் நடிகை விந்தியா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணீர் அஞ்சலி புகைப்படத்தை வெளியிட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா அவங்க திடீரென இறந்து போயிட்டாங்கன்னு கண்ணீர் அஞ்சலியுடைய புகைப்படத்தை முன்னாடி இருந்த மாதிரி இப்போது வெளியிட்டு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. இப்போது விந்தியா அவங்களே பகிரமான ஒரு அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்காங்க. என்ன தகவல்னு வாங்க அந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ஸ் மூலமிக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். கண்ணீரஞ்சலி போஸ்டர் எவனாலும் எனக்கு எண்டு கார்டு போட முடியாது, ராசாவை தெறிக்க விட்ட விந்தியா அவங்க. நடிகை விந்தியாவுக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டிய நபரை ட்விட்டரில் தெறிக்க விட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஜெயலலிதா இருந்த போதே அதிமுகவில் இணைந்து நடிகை விந்தியா 2001, 11, 2016 ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுகவை எதிர்த்து கடுமையாக பிரச்சாரம் செய்தாங்க. குறிப்பாக ஸ்டாலினை விமர்சித்து பிரச்சாரம் செய்யும் போது சிரிப்பை வரவழைக்கும். இதனால் இவர் அதிமுகவின் துணை கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 2021 சட்டசபை தேர்தலுக்கும் அதிமுகவுக்கு ஆதரவாக தேமுதிக தொகுதி பிரச்சாரம் செய்து மக்கள் மத்தியில ஒரு நீங்காத ஒரு இடம் பிடிச்சாங்க. கடந்த 2016 ஆண்டு தேர்தலில் தேமுதிகவையும் கடுமையாக விமர்சித்தாங்க. இவரது பிரச்சாரத்தில் இவர் பேசும் பஞ்சுகள் அனைவரும் ரசிக்க வைத்தது. அதே போல் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவுக்கு வேட்டு வைங்கள் என திண்டுக்கல்லில் இவர் பேசியது அப்ளாஸை அள்ளியது. இதனால பாத்தீங்கன்னா திமுக கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய இவங்க விமர்சனத்துக்கு ஆளானாங்க. இந்த நிலையில நடிகை விந்தியாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மறைந்தார் என யாரோ விஷமிகள் சிலர் கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டியுள்ளாங்க. இதற்கு கவலைப்படாத விந்தியா தனது கருத்துக்களால் போஸ்டரை ஒட்டியவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. உலகத்திலேயே தன்னுடைய கண்ணீரஞ்சலி போஸ்டரை பார்த்து தானே சிரிக்கிற பாக்கியம் கிடைச்சவங்கெல்லாம் நானும் ஒருத்தி. ஸ்டாலினுக்கு வருங்கால முதல்வராகணும் போஸ்டர் போட்டு அழுத்த போயிட்டாங்க போல. இந்த மாதிரி போஸ்டர்கள் பார்த்தா ஆயுசு கூடுமாம். ஆண்டவனை தவிர எனக்கு எண்டு கார்டு போட முடியாது, எவனாலையும் முடியாது ராசா என்று அவங்க துணிவாக பேசியது இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இது குறித்து விந்தியா தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறுகையில், உலகத்தோடு தன்னோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டராக பார்த்து தானே சிரிக்கிற பாக்கியம் கிடைச்சவங்கள நானும் ஒருத்தி. ஸ்டாலினுக்கு வருங்கால முதல்வன் போஸ்டர் போட்டு அழுத்து போயிட்டீங்க போல அப்படின்னு அவங்க நக்கலாக பேசியிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்டரை பார்த்தா ஆயுசு கூடுமா, ஆண்டவரை தவிர எனக்கு எண்டு கார்டு போட முடியாது, எவனாலையும் முடியாது என ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளாங்க. இந்த போஸ்டர் ஒட்டியது திமுக தானே என விந்தியா சொல்லாமல் தனது கருத்தில் சொல்லியது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டுள்ளது. திமுக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க மீது அதிக விமர்சனம் வச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.